அன்பு நேயர்களே வணக்கம். வருகின்ற திங்கட்கிழமையிலிருந்து மகாலயபட்சம் ஆரம்பிக்குது. இந்த மகாலயபட்சம் என்றவுடனே நமக்கு நம்முடைய பிதுரர்கள் என்று சொல்லக்கூடிய குல முன்னோர்கள் ஞாபகத்துக்கு வரணும். யாரெல்லாம் இறந்து போனார்களோ நம்முடைய குடும்பத்திலே, சந்ததியிலே, அந்த வம்சாவளியிலே அவர்களெல்லாம் நினைவுக்கு வரணும். நமக்கு க்ளோஸாக இருக்கக்கூடிய அந்த இறந்து போனவர்கள், இப்போ அப்பா அம்மா இல்லாதவங்களுக்கு அப்பா, தாத்தா, தாத்தாவுக்கு அப்பா, இப்படி நினைவுக்கு வரணும். அம்மா வகையில் இதே மாதிரி நினைவுக்கு வரணும். அப்புறம் காருண்ய பித்ருக்கள் என்று சொல்லி இதில் மட்டும் ரொம்ப விசேஷம். அவர்களுக்கும் சேர்த்து தான் தர்ப்பணம் பண்ணுறோம். அதாவது யாருக்கெல்லாம் நமக்கு நேர் உறவாக இல்லாமல் இருக்கக்கூடியவர்கள், ஆசிரியர்கள், அப்புறம் வேறு யார் யாரெல்லாம் நமக்கு இருக்கிறாங்களோ அவ்வளவுக்கும் என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம வீட்டில் ஒரு பசுமாடு இறந்து போயிட்டாலும் அதுவும் நற்கதி அடைய வேண்டும் என்று சொல்லி நம்ம தர்ப்பணம் பண்ணலாம் அப்படின்னுட்டு பெரியவங்க சொல்கிறாங்க. ஒவ்வொரு அமாவாசைக்கும் அந்த பெரியவங்க நம்ம வீட்டு வாசலில் வந்து நிற்கிறாங்க, நம்ம பையன் ஏதாவது எள்ளுந்தண்ணி அரைக்க மாட்டானான்னுட்டு. அதில் தட்சிணாயனத்திலே வரக்கூடிய அந்த ஆடி அமாவாசை அப்போ தான் அவங்க புறப்பட்டு வர்றாங்க. அதுக்கப்புறம் மகாலயத்தில் 15 நாள் நம்ம கூடயே இருக்கிறாங்க. அப்படியே போனோம்னா அந்த உத்தராயண கால துவக்கத்திலே தை அமாவாசையிலே அவர்கள் தங்கள் உலகை அடைகிறார்கள் அப்படின்னுட்டு ஒரு ஐதீகம் இருக்குது. அந்த மகாலய பட்சம்ங்கிறது 15 நாளும் இருக்கக்கூடியது. செப்டம்பர் 8ஆம் தேதி ஆரம்பித்து இந்த மகாலயம் செப்டம்பர் 21ஆம் தேதி மகாலய அமாவாசை. சில தர்ப்பணங்களெல்லாம் தராதவர்களுக்கு கூட இந்த மகாலயம்ங்கிறது முக்கியம். நான் அமாவாசை பண்ணுறது கிடையாது, நான் சிராத்தம் பண்ணுறது கிடையாது அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் கூட இந்த மகாலயத்திலே நம்ம அந்த முன்னோர்களை நினைத்து சிராத்தம் பண்ணுவதுங்கிறது ரொம்ப சிறப்பு. இந்த தர்ப்பணாதிகள் பண்ணுவது ரொம்ப சிறப்பு. மறந்தவர்க்கு மகாலயம் என்று சொல்லுவார்கள். திருவள்ளுவர் சொல்கிறாரு, யாரை மறந்தாலும் முன்னோர்களை மறக்காதே. தென்புலத்தார் தெய்வம் விருந்து ஒக்கல் தான் என்று ஐம்புலத்தாறு ஒம்பல் தலை என்கிறார். அதில் முதல்ல என்ன வைக்கிறார்? தென்புலத்தார். தென்புலத்தாருங்கிறது நம்முடைய முன்னோர்கள், பிதுரர்கள், இறந்து போனவர்கள். அதுக்கப்புறம் தான் தெய்வம். அதுக்கப்புறம் விருந்து. விருந்துன்னு சொன்னால் நமக்கு முகம் தெரியாதவர்கள் நம்ம வீட்டு சாப்பிட்றதுக்காக வர்றவங்க. அதுக்கப்புறம் ஒக்கல் நம்முடைய சுற்றத்தவர்கள். இவங்க எல்லாருக்கும் போட்டுட்டு கடைசியாக நீ சாப்பிடு என்று இல்லறத்தானுக்கு ஒரு தர்மமாக சொல்கிற. இந்த 5 பேரை மறந்துடாதேங்கிறார். அதில் முதல்ல டாப்பில் இருக்கிறது யாருன்னு சொன்னால் தென்புலத்தார். ரொம்ப பேர் நினைக்கலாம், ஏன் அந்த அன்னைக்கு தர்ப்பணம் பண்ணி ஆகணும், இல்லாட்டி முன்னோர்கள் சாபம் வந்துடும், பிதிர் சாபம் இருக்குது. பிதிர் சாபம் எல்லாம் கிடையாது. பிதிரர்கள் சாபம் தருவாங்களா? தரமாட்டாங்க. ஆனால் நமக்கு என்ன கஷ்டம் வருதுன்னு சொன்னால், எதனால் அந்த கஷ்டம் வருது? அந்த பிதிரருடைய வயிற்று பசியானது சாபமாக மாறுகிறது. அவர்கள் விரும்புவது கிடையாது.
அது மட்டும் இல்லை, நமக்கு நல்லது நடக்காமல் இருக்கிறதுக்கு தெய்வமே தடுக்கும். நீங்கள் அந்த பிதுர்தோஷம் இருக்கக்கூடியவர்கள் தெய்வ சன்னதியில் போயிட்டு என்னதான் பிராயச்சித்தம் பண்ணால் கூட பலிக்காமல் இருக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொன்னால் இதுதான். அவங்கள மறக்காமல் அவங்கள முதல்ல செய். இல்லாட்டி தெய்வம் என்ன பண்ணும், முதல்ல அவங்கள கவனிச்சியான்னு கேட்கும். நீ என்கிட்ட வராத, முதல்ல அதை செஞ்சுட்டு வா அப்படின்ட்டு சொல்லும். அதனால் நமக்கு நல்லது நடக்காமலே போயிடும். அந்த எந்த விதத்திலையும் பித்ரு பூஜை என்பது வீணாவதே கிடையாது. அது யார் யார் செய்யலாம்னா தாய் தந்தை இல்லாதவர்கள் செய்யலாம். தாய் இல்லாட்டியும் செய்யலாம், தந்தை இல்லாட்டியும் செய்யலாம், இருவரும் இல்லாட்டியும் செய்யலாம். அப்படி அந்த குடும்பத்தில் இல்லாட்டி போனால் அப்பா அவங்க அப்பாவுக்கு செய்யணும், நம்ம செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது. கணவனை இழந்த பெண்கள் செய்யலாம், அந்த நீத்தார் வழிபாடு இயற்றலாம். சங்க காலத்திலே இப்படி இருக்குது. கணவனை இழந்த பெண்கள் நீத்தார் வழிபாடு இயற்றியதாக குறிப்புகளெல்லாம் இருக்குது. இந்த காலத்தில் ராஜா என்ன பண்ணுவானா, எல்லாருக்கும் போருக்கு கூப்பிடுவானா. 4 பிள்ளை 5 பிள்ளை இருந்தால் போருக்கு கூப்பிடுவானா. ஒரே ஒரு குழந்தை இருந்தால் அவனுக்கு சண்டையில் சேருவதற்கு அனுமதி இல்லை, அவன் விரும்பினாலும் கூட. அது என்ன சட்டம்னு சொன்னால், அவங்களுடைய அப்பா அம்மாவுக்கு இருக்கிறவரே அவன் சாப்பாடு போடணும். இறந்த பிறகு அவர்களுக்கு பிதிர்கடன் இயற்றுவதற்கு அந்த பிள்ளை உயிரோடு இருக்க வேண்டும். நீ போருக்கு வந்தால் அது நிச்சயமில்லை என்பதால் அப்படி சேர்க்கக்கூடாதுன்னுட்டு ஒரு விதியாகவே வைத்திருந்தார் என்றால் அந்த மனிதாபிமானம் எப்படிப்பட்டதாக அந்த காலத்தில் இருந்தது அதையும் சொல்லுகிறது. அப்பா இது எத்தனை முக்கியமான விஷயம் என்னட்டு அந்த காலத்து ராஜாவுக்கு தெரிந்திருந்தது அப்படிங்கிறதையும் நம்ம கவனத்தில் கொள்ள வேண்டும். திருமணமான பெண்கள் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு இந்த தந்தை வழி உறவுகள் அவங்களுடைய இந்த தர்ப்பணாதிகளெல்லாம் செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனாலும் அப்பா அம்மாவை நினைக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது, பூஜை பண்ணலாம். இதெல்லாம் நம்ம செய்ய வேண்டியது. 12 அமாவாசை செய்ய முடியாட்டி போனாலும் தை மாதம், ஆடி மாதம், மகாலய அமாவாசை இது மூணும் செய்யணும். இந்த மூணும் செய்ய முடியாவிட்டாலும் குறைந்தபட்சம் இந்த மகாலயத்தையாவது செய்யணும். மகாலயம், மகா எல்லாம் கூடி வர்றது. அது 16 நாள் நம்ம அந்த பித்திருக்கள் பூஜையை செய்ய வேண்டும். தர்ப்பணாதிகள் செய்யலாம், ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் செய்யலாம். ஒவ்வொரு நாள் செய்தாலும் ஒரு பலன் உண்டு. முதல் நாள் தர்ப்பணம் பண்ணுறவங்களுக்கு பணம் சேரும். ரெண்டாவது நாள் குழந்தைகள் நன்றாக இருக்கும். மூன்றாவது நாள் நினைத்ததெல்லாம் நிறைவேறும். நான்காவது நாள் அவர்களுக்கு வேண்டியதெல்லாம் கிடைக்கும், பகை நீங்கும். ஐந்தாவது செல்வம் சேரும். ஆறாவது புகழ் கீர்த்தி சேரும். ஏழாவது நாள் செய்தாமன்னால் சப்தமி செஞ்சோம்னா பதவி உயர்வு கிடைக்கும். அஷ்டமியிலே செய்தால் அறிவாற்றல் கிடைக்கும். நவமியிலே திருமண தடைகள், சுபகாரிய தடைகள் விலகும். 10ஆம் நாள் தசமி அன்னைக்கு செஞ்சோம்னா நீண்டகால ஆசைகளெல்லாம் நிறைவேறும். 11ஆம் நாள் ஏகாதசியில் பண்ணோம்னா கலை வளர்ச்சி அற்புதமாக இருக்கும். 12ஆம் நாள் துவாதசியில் பண்ணோம்னா ஆடை ஆபரண சேர்க்கையெல்லாம் அற்புதமாக இருக்கும். 13ஆம் நாள் செஞ்சோம்னா அவங்களுக்கு தீர்க்காயுசாக இருப்பாங்க, தொழில் வளர்ச்சி கிடைக்கும்.
14ஆம் நாள் எதிர்காலம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். 15ஆம் நாள் அமாவாசையில் பண்ணோம்னா இப்போ சொன்ன அத்தனையும் சேர்ந்து ஒட்டுமொத்தமாக கிடைக்கும். அப்படிப்பட்ட அற்புதம்தான் இந்த மகாலய பட்சம் என்கிறது. மகாலய அமாவாசைக்கு நம்ம பின்னாடி ஒரு தனியாக ஒரு பதிவு போடுவோம். இது மகாலய பட்சம் தொடங்குறது. இந்த தொடங்கும் பொழுது ஒவ்வொரு நாளும் நீங்கள் பித்ரு பூஜையை செய்ய வேண்டும். அது ரொம்ப எளிமையாக சொல்கிறேனே. அன்னைக்கு கவுச்சு கிவுச்செல்லாம் எதுவும் சாப்பிடாதீங்க இல்லையா? வீட்டை சுத்தமாக வச்சுருக்கிறீங்க. பிதிர் பூஜையை நினைத்து விட்டு முதல்ல அந்த பித்ருக்களுடைய படங்களுக்கு ஏதாவது ஒரு மாலை கீழே புஷ்பங்களை எல்லாம் வைத்து ஒரு விளக்கேற்றி வச்சு, ஒரு அகல் விளக்காவது ஏற்றி வச்சு, சௌக்கியமாக இருக்கணும், சௌக்கியமாக இருக்கிறதுக்கு ஆசீர்வாதம் தரணும் என்று சொல்லிவிட்டு மத்தியானம் முதல் சாப்பாடு சாப்பிடுகின்ற பொழுது அவங்கள கொஞ்சோண்டு படையல் போட்டு அந்த படையலை பிரசாதமாக நீங்கள் சாப்பிடுங்க. இதுதான் அந்த மகாலயத்தில் குறைந்தபட்சம் நம்ம செய்ய வேண்டிய ஒரு நன்றி கடன். இங்கே சூட்சுமமாக ஒவ்வொரு வீட்டு வாசல்லையும் இந்த தென்புலத்தார் என்று சொல்லப்படுகின்ற இந்த பிதற்களெல்லாம் வரிசை கட்டி நிற்பது நம்முடைய ஊனக்கண்களுக்கு தெரியாது. ஆனால் மனதிலே நினைத்தால் நம்முடைய வீட்டிலே நம்முடைய சந்ததியர்கள் எப்படியெல்லாம் வாழுகின்றார்கள், நம்மளை மறக்காமல் இருக்கிறார்களா என்றெல்லாம் அவர்கள் வீட்டு வாசலிலே நின்று கொண்டிருப்பார்கள். அந்த வீட்டு வாசலிலே நிற்கின்ற அந்த முன்னோர்களை மனதார வரவேற்று ஒரு இருக்கையிட்டு ஆசனமிட்டு அவர்கள் பெயரை சொல்லி அவர்களுக்கு வேண்டிய உணவும் நீரும் தந்து வழிபட்டு அவர்களுடைய ஆசீர்வாதத்தை பெறுவதற்குத்தான் இறைவனாலே நமக்கு கொடுக்கப்பட்ட அற்புதமான வாய்ப்பு தான் இந்த மகாலய பட்சம். தென்புலத்தாரை நினைக்க வேண்டிய ஒரு அருமையான ஒரு பருவம்தான் இந்த மகாலய பருவம் என்று சொல்லப்படுகின்ற 16 நாட்கள் என்பதை மறக்க வேண்டாம். ஒவ்வொரு நாளும் அவர்களை எளிமையாக நினைத்து கொள்ளுங்கள். ஒன்றும் பெரிய டாம்பிகம் வேண்டியதில்லை. அவர்களுடைய அருளாசி வந்து வெள்ளமாக கொட்டும். அது தெய்வத்தின் ஆசியை இரட்டிப்பாக்கி தரும்.